Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்ல சுவையான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாம் செய்கிறது போல் இந்த முறையில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி 5லேருந்து 7 மிளகாய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவு முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் வெங்காயத்து கூடவே இந்த கீரை நல்லா வதங்கி வர அளவுக்கு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்துக்கள் நிறையவே இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு முறை குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கீரை நல்லா வெந்து வரதுக்காக 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அளவு தெரியலனா கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். எல்லா கீரைகளை விட முருங்கைக்கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் தண்ணி அதிகமாக விட்டு வேக வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் கீரை நல்லா வதங்கி தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கீரை இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவு நடக்கலையை நல்லா பொடியாக மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் பொதுவாகவே கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் துருவல், நடக்கல்ல இதெல்லாம் சேர்த்துட்டு செய்யும்போது கீரையில் இருக்க கசப்பு தன்மை போய் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லா பொருட்களும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைனா சாம்பார் சாதம், ரச சாதத்து கூட சேர்த்து சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல சுவையான சத்தான இந்த முருங்கைக்கீரை பொரியல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான வீடியோவோட பார்க்கலாம். Thank you.